முனிவர்கள் யாகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல முனிவர்கள் யாகம் பண்ண பண்ண இங்க மகிஷிக்கு அவளோட இருக்கிற இடத்துல அசௌகரியமா உணர்றா. அதை தாங்கிக்க முடியாம யார் இந்த யாகங்களும் ஹோமங்களும் நடத்துறாங்க, அதோட சத்தம் என்ன இங்க ரொம்ப தொல்லை பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு எங்க நடத்துறாங்கன்னு கோவத்தோட கேக்குறா. அவங்க நடத்துற அந்த யாகத்தோட தாக்கம் இங்க வரைக்கும் உணர முடியுது அப்படின்னு கோவமா சத்தம் போட்டுட்டு யார் இதெல்லாம் நடத்துறது அப்படின்னு கேட்கவும் அங்க இருக்கிற அசுரர்களை ஒருத்தன் சொல்றான், முனிவர்கள் நடத்திட்டு இருக்கிறாங்க அந்த யாகத்தை அப்படின்னு அவன் சொல்லவும் மகிஷி அது எனக்கு தெரியுது, எதுக்காக பண்றாங்க அப்படின்னு கேக்குறான். அதுக்கு அந்த அசுரனும் யாகங்கள் ஹோமங்களை முனிவர்கள் பண்றது அதுக்கான காரணம் அவங்களுக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்றான். இவ அதெல்லாம் நம்ம தடை விதிச்சிருந்தோம் இல்லையா அப்படின்னு கேட்க அதுக்கு இந்த அசுரனும் நாம எதெல்லாம் வேண்டாம்னு சொல்றோமோ அதை செய்யறதான வேலையே அப்படின்னு சொல்றான். அப்படி நம்ம மீறி செய்யறதை நம்ம பொறுத்துக்க முடியாது. அப்படின்னா அவங்க எதை செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறத அவங்க நம்ம உணர்த்தியே ஆகணும். ஒருவேளை இந்த யாகம் நம்மளை அழிக்கிறதுக்காக இருந்ததுன்னா கண்டிப்பா அதை நிறுத்தி ஆகணும், நடத்த விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அங்க நாரதர் வராரு. அவரை வரவேற்கிற மகிஷி அவர்கிட்ட எனக்கு ஏற்பட்டிருக்க சில சந்தேகங்களை நீங்க தான் நிவர்த்தி பண்ணி வைக்கணும் அப்படின்னு கேட்கவும் மகிஷிக்கே சந்தேகமா ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு கேட்கவும், ஆமா பூமியில முனிவர்கள் யாகம் பெரிய அளவு நடத்திட்டு இருக்காங்க, மந்திரங்களை ஜெபிச்சவனும் இருக்காங்க, அவங்களுக்கான நோக்கம் என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படிங்கவும் ஒத்த காலில் நின்று கடுமையான தவம் பண்ணி பிரம்மதேவன் கிட்டே வரம் வாங்கின மகிஷிக்கு இந்த யாகங்களும் மந்திரங்களையும் பத்தி சொல்லவா வேணும்? இது வெறும் லோக சேமத்துக்காக நடத்தப்படுற யாகம் தான், தேவசக்தி நல்லா இருக்கணும், அசுர சக்தி அழியணும் அப்படிங்கிறதுக்கு தான் அப்படின்னதும், அப்ப அசுர சக்தி அழியணும்னா நாங்க அழியணும் தானே சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்கிறா. ஆமா, அசுர சக்தி அழியறதும் தேவசக்தி மேலோங்கிறதும் நல்லது தானே அப்படின்னு கேட்கிறார் நாரதர். மகிஷி கோவமா யாருக்கு நல்லது அப்படின்னு கேட்கிறா. அதுக்கு நாரதர் லோகத்துல இருக்க எல்லாருக்கும் தான், லோகா சமசா சுகினோ பவந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, லோகத்துல இருக்க எல்லாருக்கும் சமமா சந்தோஷமா நிம்மதியா இருக்கட்டும் அப்படிங்கறதானே அவங்க வேண்டுறாங்க அப்படின்னு சொல்றாரு. லோகம் நல்லா இருக்கணும்னா அதுல மகிஷியும் சேர்த்து தானே வரும் அப்படின்னு நாரதர் சொல்லவும் கோவப்படுற மகிஷி, லோகத்துல இருக்க எல்லாரோட என்னையும் சேர்த்துறீங்களா, அத்தனை பேர்ல நான் ஒரு சாதாரணமானவளா அப்படின்னு சொல்லி கோவப்படுறா. உடனே நாரதர் சுதாரிச்சுட்டு, நான் அப்படி ஒன்றும் சொல்லலையே, உங்களுக்கு இந்த யாகம் நடத்துறது பிடிக்கல அப்படின்னா நான் அதை எப்படி தடுக்க முடியும் அப்படின்னு நாரதர் சொல்லவும், அப்படின்னா இந்த யாகத்தை நிறுத்திட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மகிஷி அசுரர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு அங்கிருந்து கிளம்புறா. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.